கவிஞர் ஈரோடு தமிழன்பன் காலமானார். ஈரோடு தமிழன்பன் ஒரு தமிழ் கவிஞர், எழுத்தாளர் மற்றும் விமர்சகர் ஆவார். இவர் மரபு கவிதை மற்றும் புதுக்கவிதை இரண்டிலும் சிறந்தவர். இவரின் கவிதை தொகுப்பான வணக்கம் வள்ளுவ நூலுக்காக ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய அகாடமி விருது பெற்றார். மரபு கவிதை, புதுக்கவிதை, சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள் மற்றும் குழந்தை இலக்கியம் போன்ற பல்வேறு படைப்புகளை எழுதியுள்ளார். பாரதிதாசன் மரபில் வந்த இவர் வானம்பாடி கவிதை இயக்கத்தின் முக்கிய பங்களிப்பாளர் ப பங்களிப்பாளர்களில் ஒருவர். செய்தி வாசிப்பாளர். தமிழ்நாடு அரசின் அறிவியல் தமிழ் மன்றத்தின் உறுப்பினர் மற்றும் அரிமா நோக்கு என்ற ஆய்விதழின் ஆசிரியர் போன்ற பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றியுள்ளார். இந்நிலையில் வயது மூப்பு காரணமாக ஈரோடு தமிழன்பன் காலமானார். அவருக்கு வயது தொண்ணூற்றி இரண்டு. அவரது மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் தமிழன்புடன் கல்வியாளர் முனைவர் ஜெ. கோவிந்தராஜ், தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம்.